ம்
வாங்க.
வாங்க, வணக்கம். அப்படியே நிலா மாதிரி வருது பாருங்க சூரியன்.
டீ பந்தம்.
வே ஆமாம், வேலை வந்து இப்படி ஆரம்பிக்கணும் நாம் காலையில். மாலையிலலாம் பார்க்குறது அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது.
ஆ ஆ.
அது கோரியா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ கோரிக்கு நேராக நம்ம கிழக்கு இருக்கோம்.
ஆ
இந்த ஏரியாவில் இந்த பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு தான்.
ம்.
அதே கோரிச்சாரம் இங்கே கண்டினியூ ஆகும்.
ஆ சரி.
நம்ம இடம் எது?
இல்லை இல்லை, இந்த கல் இருக்குல்ல, இதான் கொரியல் எண்டு.
இந்த இந்த கல்லேருந்து அந்த ரோடு வர அது தெற்கு, அந்த தெற்கு உடைய தோட்டத்துண்ட அந்த முக்கு.
ஆ ஆ எவ்வளோ ஏக்கர் இடம்?
ரெண்டு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட்.
ஆமாம், சரி. நம்ம வெரி வெரி சிம்பிள். மேற்கிருந்து கிழக்கு நோக்கி பாறை அமைப்பு, நீரோட்டமும் அப்படி தான்.
ம் சரி
நம்ம வடக்க இருந்து தெற்க நோக்கி ஸ்கேன் பண்ண போகிறோம்.
சரி.
வடக்க எங்கேருந்து எந்த இது வடகிழக்கு மூலம் இருந்தாலும் சரி, மத்தினாலும் சரி, அங்கேனாலும் சரி, உங்கள் விருப்பம். எங்கே பார்க்க சொல்கிறாலும் அங்கே பார்ப்பேன்.
எங்களுக்கு வந்து ஈசான முக்கு இது.
ஆமாம், ஈசான ஈசான மூலையிலேருந்து பார்ப்போமா?
இந்த இதில் இருந்து இப்போ இதில் இது இப்போ இந்த இது கல் இருக்குல்ல, இப்படி போகுது பார்த்துக்கிடுங்க.
ம் ம்
ஆஸ் யூஸ்வல் லேண்டு எப்படின்னா ஒரு குடுவை மாதிரி இருக்குது.
ஓஹோ.
இப்படி வந்து இப்படி இப்படி வந்து இப்படி இப்படி வந்து இப்படி இந்த மாதிரி வடிவில் இருக்குது லேண்டு.
ம் <laughs> சரி சரி.
உங்களுக்கு ரோடில் ஒரு தொண்ணூறு
சேம் குடுவை.
ஆமாம்
அடி மூப்பில் இருக்குது.
ரோடு தொண்ணூறு அடி தான்.
ஆமாம், எனக்கு வடக்கு தெற்கு நான் காமிங்க.
ஆ
நம்ம டெக்னிக்கலாக அப்படி தான் ஸ்கேன் பண்ணணும்.
ஆ
ஆ
இதுக்கு முன்னாடி இந்த ஏரியா பார்த்துருக்கீங்களா சார்?
சரி. ஏங்க, நான் டோட் போர்டு ஹைட்ரோஜியாலஜிஸ்ட்டு. நான் போர்வெல் போடாத இடமே இருக்காது.
சரி சரி.
இந்த கால்கரைக்கு ஊருக்கே நான் கொடுத்த போர் தான் ஓடிட்டுருக்கு.
ஆ
மருதப்புறம் ஊருக்கு நான் கொடுத்த போர் தான் ஓடிட்டுருக்கு. ரோட்டு மேலே ஒரு பம்பு ரூம் இருக்கு இல்லையா,
சரி சரி.
ஆ ஆ.
ஆமாம்.
அது நான் கொடுத்தது. ராதாபுரம் ரோட்டில் நெடுக இருக்கும், கும்பலமாட்டில்.
ம் ம்.
டோட் போர்டுன்னு கேள்விப்பட்டிருக்கீல்ல?
ஆ இந்த ஏரியா எப்படிண்ணா?
தம் இந்த ஏரியா அதான் சொல்கிறேன்ல, மேற்கே கிழக்க பாறை அமைப்பு.
இந்த ஏரியா எப்படி? ஆ ஆ சரி.
தண்ணி வந்தால் நிறையவும் வரும், வராமலும் போகும்.
ஆ
இது வரைக்கும் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
போர் போடலை இது First.
Very good, very good. இப்போ தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
ஆமாம்.
சரி, உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு தெரியும்.
ஆ
ஒவ்வொரு ஸ்கேனும் பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிடும்.
ம்
எத்தனை ஸ்கேன் எடுக்க எடுக்கிறீங்களோ அது உங்கள் விருப்பம்.
ம்
சரியா? பத்து நிமிஷத்துக்கு ஒரு ரிப்போர்ட் வந்துடும்.
ம்.
அதை பார்த்துட்டு எத்தனை ஸ்கேன் பண்ணணுமோ அது உங்கள் விருப்பம். இதுக்கு ராதாபுரம் தானே இங்கே வரும் கிழக்க.
ஆமாம், இது வந்து என்ன பிறகு இது பிறகு.
கால்கரை ஊருக்கு கொஞ்சம் தெற்க கிழக்கு மேற்க ஒரு நல்ல சரம் ஒன்று உண்டு.
ம்
ம்
இந்த கால்கரை ஊருக்கு வடக்க ரொம்ப டஃப்பு தான்.
ம்
சரி சரி.
என்ன, அதனால தானே கோரி இருக்குது.
ம்
கோரி இருக்குனாலேயே நீங்கள் மொ இடம் வாங்குறதுக்கு முன்னாடியே கோரி இருக்குது, இந்த பாறை அமைப்பு இந்த ஏரியாவில் நீரோட்டங்க மேற்கு கிழக்குன்னா இந்த இடத்த வாங்கியிருக்க மாட்டீங்க.
ஆ
ம்
ஆ சரி சரி சரி.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம் ம்.
இப்போ தான் உங்களுக்கு புரியும்.
ஆ
மேற்க கிழக்கத்தான் பாறை அமைப்பு. நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம்.
பரவாயில்ல.
பத்து நிமிஷத்துக்கு ஒரு ரிப்போர்ட் வந்துடும். உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வந்துடும். அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க.
இருக்கு.
ம்
இது தொட்டிலாம் கட்டி போட்டிருக்காங்க.
இது என்ன பஞ்சாயத்தில் வருது?
இது
வேப்பலாங்குளம். ஆ.
வேப்பிலாங்குளம் பஞ்ச பஞ்சாயத்து.
வேப்பலாங்குளம் பஞ்சாயத்தா ராதாபுரம் இதா? அந்த ராதாபுரத்துக்கு மேற்க ஒரு சின்ன ஊர் இருக்குல்ல,
ஆமாம், இப்போ ராதாபுரம் பஞ்சாயத்து இங்கே வரும்.
ம். ஆனால் ஆனால்
தெற்க காக்கரை தெற்க தனக்குளம் பஞ்சாயத்து.
இது ஆனால் இது வேப்பலாங்குளம் கிராமம் தான்.
வேப்பலாங்குளம்
ஏன்னா இங்கே அது வேப்பிலாங்குளம் பஞ்சாயத்து அந்த ரோட்டை மெயின் ரோட்டை கடந்தும் வரும்.
ஆ. ம்.
சரி, வேப்பிலாங்குளம் பஞ்சாயத்து மருதப்பபுரம் பக்கத்தில் இருக்குது.
ம்.
என்ன, கால்கரைக்கும் மருதப்புறத்துக்கு இடையில உள்ள இடம்.
ம்.
அது கோரி அங்கே இருக்குது. இந்த மாதிரி காலையிலே வேலை பார்க்குறது ரொம்ப இந்த விருப்பமாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எல்லாத்துக்குமே.
ம்.
இப்போ இந்த ஸ்டேட்டில் பத்து அடி அகலம், ஆயிரம் அடி.
சோர்வு தெரியாது இல்லையா? பத் இங்கே இந்த பத்து அடி அகலம், இப்போ ஆயிரம் அடி ஆழத்துக்கு நம்ம ஸ்கேன் பண்ணுறோம்.
ம். ம்.
அங்கேருந்து நான் நூற்றி முப்பது அடி நீளத்துக்கு உங்களுக்கு ரிப்போர்ட் வந்துடும்.
ம். சரி.
அப்படின்னா இங்கே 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 நூற்றி நாற்பத்தி நூற்றம்பது அடி வச்சுருக்கீங்க.
ஆமாம், கூட எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு மீட்ரு வச்சா தான் நாற்பது மீட்டருக்கு வரும்.
சரி சரி சரி.
ஆழமும் முந்நூற்றம்பது மீட்ரு கொடுத்துருக்கேன். முந்நூற்றம்பதை வந்து நீங்கள் மூணு புள்ளி ரெண்டு எட்டால் பெருக்குங்க, அதில் கொஞ்சம் குறையும். ஸோ எப்படி நமக்கு ஆயிரம் அடி வந்துடும்.
ம் ம்
ஆயிரம் அடிக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
நூற்றம்பது தொள்ளாயிரம்.
முதல் ஸ்கேன் முடிஞ்சது.
ம்.
மேலே இருந்தே பாறை ஒரு பதினஞ்சு இருபது அடிக்கு கீழே கடின பாறை ஆரம்பமாயிருது.
ம். ம்.
நமக்கு ஆழத்தில் கிடக்கு. நூறு மீட்டர்லேருந்து இரநூறு மீட்டருக்குள்ளே ஒரு பாறை சின்ன வெடிப்பில் இந்த இடத்த அடையாளம் வைக்கும்.
ஆ, நூறு மீட்டர்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி அடிக்கு மேலே போனால் தான்.
மற்றபடி ஃபுல்லாக ஆமாம், நூறு டு இரநூறு மீட்ரு, இரநூறு மீட்டர்னா ஏறக்குறைய எழுநூறு அடி.
ம்.
ஏன் இங்கே கோரி நடக்குங்கிறத காரணம் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ம்.
புரியுதுங்களா? அந்த பா நம்ம ரிப்போர்ட்டு பாருங்கள், சிகப்பாக ப்ரௌன் கலரில் தான் இருக்குது.
ம்.
ஒரு சின்ன பாறை பிளவு, அவ்வளோதான். அவங்க அவ்வளோ ஆழத்துக்கு அவங்க கண்டிப்பாக போயிருக்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. ம்.
சரியா? அதனால் அவங்க டீவாட்டரிங், தண்ணியை வெளியே தரக்கூடிய பிரச்சனை கூட அவங்களுக்கு இல்லை.
இல்லை. ம்.
நல்லா அருமையாக கோரிக்கை அந்த இடம்.
ம்.
இது ரெண்டாவது மற்றும் ஃபைனல் ஸ்கேன். இது தெற்கு மூலையிலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு மீட்டருக்கு வச்சுருக்கோம். நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம்தான். இது ஜியாலஜிக்கல் அப்சர்வேஷனுங்கிறது என்னென்னா, இந்த நிலத்தில் ஏற்கனவே மேற்கு கிழக்கு பாறையமைப்புங்கிறத நான் உறுதி செஞ்ச விஷயம். மேற்கே கோரி ஓடிட்டுருக்கு, ஏகப்பட்ட லாரி மூவ்மெண்ட் இருக்குது. அப்போ அது நல்ல குவாரி, தரமான கல் எடுத்துருக்கா எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் ஜியாலஜிக்கல் அப்சர்வேஷன். ஹைட்ராலஜிங்கிறது என்னென்னா மழை அளவு. இந்த வருடம் வந்து மழை ரொம்ப குறைவு தானே. மழை இந்த வருஷம் எப்படி மழை?
ஆமாம். மழை
இந்த மார்ச் ஏப்ரலில் கொஞ்சம் மழை பெய்யுது, அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி நார்மலாக நமக்கு நவம்பர் டிசம்பரில் பெய்ய வேண்டிய மழை சரியாக பெய்யலை, பெய்யவே இல்லை.
இங்கே பெய்யவே இல்லை, இங்கே பெய்யவே இல்லை.
ஸோ அதான் ஹைட்ராலஜிங்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. நில நீரியல் அமைப்பு. இந்த வருஷம் மழை அளவு ரொம்ப குறைவு. பாறை அமைப்பும் நம்ம முதல் ஸ்கேனில் குவாரிக்கு உண்டான பாறை தான் இருக்குதுன்னு சொல்லுது.
ம். ம்.
ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நூறு டு இரநூறு மீட்டரில் ஒரு பிரேக், பாறையில் உள்ள ஒரு பிரேக்கு தான் அது.
ம்.
இந்த ரெண்டாவது ஸ்கேனு ஏன் எடுக்கணும்னா அதை விட இது பெட்டராக இருக்கா இல்லையா, இந்த ரெண்டு ஸ்கேன்லேயும் உங்கள் இடம் ஃபுல்லாகவே கவர் ஆயிரும்.
சரி. ம். ஒரு
நான் அந்த கால்கரை ஊருக்காக இங்கிட்டு நாங்கள் போர் போட்டு போட்டதே கிடையாது.
ம்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் போட்டு ஃபெயிலியராக இருக்குது. நானும் சில பேருக்கு வந்து பார்த்து போர் போட வேண்டாம்னு தான் சொல்லிட்டு போயிருக்கேன்.
ம்.
மருதப்பபுரம் ஊருக்கு நீங்கள் நின்றுக்கிட்டு இருந்தீங்கல்ல,
ம்.
ஆமாம்
அதுக்கு கொஞ்சம் தள்ளி லெஃப்ட் சைடு பாருங்கள், ஒரு பம்பு ரூம் இருக்கும்.
ம்.
அதை நான் போட்டு கொடுத்தது. அது மூ மூணு இன்ச்சு தண்ணி.
பாருங்க, இதுக்கு அங்கே எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது. அதே மாதிரி இதுக்கு.
அது கிணறு, கிணத்துல ஓடுது. நாற்பது அடி ஐம்பது அடி கிணறுல ஓடிக்கிட்டு இருக்குது. கோடையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஊருக்கு கிழக்க ஒரு கோழிப்பண்ணை இருக்கும், அதுக்கு பக்கத்தில் போர் போட்டுப்பார்.
ஆமாம்.
ரெண்டு போர். அந்த ரெண்டு போர் தான் அந்த ஊருக்கு சப்ளை.
சரி சரி. அப்போ அந்த பாப்பா பாப்பாங்குளத்துக்கு பதிலாக ரோடு ரோட்டு தொக்கை எப்படிண்ணா லட்சணம்?
மறுபடியும் அதே ரோ பாப்பாங்குளம் ரோடு இருக்கு இல்லையா, அதில் தான் வராது. பத்தரங்கம் வர வரைக்கும் அவ்வளோ நல்லா இருக்காது.
சரி சரி சரி.
அந்த பாப்பாங்குளம் ரோட்லேயே ஒரு கேரளாயிட்டுக்கு வாங்கி கொடுத்தேன்.
ஆ
பா சரி, அவர் இடம் வாங்கி என்னை கூப்பிட்டுருந்தார். அது அந்த கரண்ட் மீட்டர் வச்சு பார்த்து கொடுத்தது. ச நாலஞ்சு தண்ணி, சரியான தண்ணி. டெவலப் பண்ணி விற்றுட்டு போயிட்டார்.
ஆ அந்த வடக்கு ஒரு கோடி ரூபாய்க்குள்ள ரெண்டு கோடின்னு சொன்னாங்களா அந்த
என்ன ஆமாம்
ம்.
இடம், அந்த வீடெல்லாம் கட்டி காம்பவுண்டெல்லாம் கட்டி.
ஆ ஆமாம் வீடு கட்டி அவர் நல்ல தண்ணி வசதி இருந்தோடனே ஒரு குளத்து பக்கத்தில் அவருக்கு அந்த ரோட்டு ஓரத்துலேயே பாயிண்ட் அமைஞ்சது.
ம். ம்.
அப்போ அந்த அந்த ரூட்டில்.
அந்த ரோட்டில் கிழக்கு மேற்க தண்ணி சரம் உண்டு. அது சின்ன அகலம் குறையுதான், பத்து அடி அகலம் போல் தான் கிழக்கு மேற்க அது போயிட்டே இருக்குது.
ஆ சரி சரி.
மூணு இன்ச்சு நாலஞ்சு தண்ணி வந்துடும். அதே மாதிரி பெத்தரங்க வர வரைக்கும் அவ்வளோவா சரி இருக்காது. பட் இங்கே அதிக தண்ணினா ராதாபுரம் பஞ்சாயத்துக்காக அந்த மெயின் ரோட்டில் உள்ள தெற்க தள்ளி ஒரு போர் போட்டிருப்பேன்.
ஆ
அந்த ஏரியாவில் மூணு நாலு போர் ராதாபுரம் பஞ்சாயத்துக்காக ஓடிட்டுருக்கு.
நல்லா அருமையான போர்
ஆமாம், பெத்தரங்கபுரம் டு ராதாபுரம் ரோட்டில் ராதாபுரத்துலேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு அங்கிட்டு தெற்க.
ராதாபுரம் ரோட்டில். அந்த இ இபி ஆஃபீஸுக்கு இபி இபி செக்க தெற்க.
ஆமாம், ஒரு சின்ன குட்டை தான்.
ம்
அதெல்லாம் நூற்றி ஐம்பது அடி இரநூறு அடிக்கெல்லாம் போரே போட முடியாது.
அவ்வளோ தண்ணி.
அவ்வளோ தண்ணி இப்போவும் ஓடிட்டுருக்கு. முப்பது ஆண்டுகளை கடந்து ஓடிட்டுருக்கு பாருங்கள்.
அப்பா
அந்த ஏரியாவில் எதுவும் இடம் வாங்கினா விட்டுறாதீங்க.
இந்த ஒரு திருப்பி போய் பார்த்தேன்
ம்.
நிலம் வாங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஃபோனில் கேட்டால் கூட நான் சொல்லிடுவேன்.
இந்த காட்டுக்குள்ள.
ம். ம்.
ஓ
எந்த ஏரியா
ஏரியா
சும்மாவே நான் சொல்லிடுவேன்.
இருக்குது
ஏரியா ஆ ஏரியா சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம், ஏரியா இந்த ஏரியா எப்படி என்னாச்சும் வாங்கலாமான்னு கேட்டால் நான் சொல்லிடுவேன்.
சரி சரி.
என்னை இப்படி கூட்டி பார்த்து செலவு பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள்
ம்.
இது துல்லியமாக கண்டுபிடிக்கிறதுக்கு இதை பார்த்தா ஆகணும்.
ம். இப்போ நாங்கள் நிறையா ஆட்களை போட்டி போ- தண்ணி பார்க்குறதுக்கு அந்த மேனுவலாக பார்ப்பாங்களா?
ம் ம்
ஒன்றும் வேண்டாம், கிடச்சி ஃபைனலாக அவங்கள தான் முடிவு பண்ணுவோம்.
ஏங்க அதுக்கு நீங்களே போட்டுக்க வேண்டியதானே.
அவரை இருக்க கூப்பிட்டுக்கிட்டு.
ஆமாம், அந்த வடகிழக்கு முனையை தான் காட்ட போகிறாங்க.
ஆ,
அதுக்கு நீங்களே வடகிழக்கு முனையில் போட்டு பா பார்த்துட வேண்டியதானே. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் வரப்போகுது, அவருக்கு அதிர்ஷ்டம் இருந்தாலும் தான் வரப்போகுது.
ஆமாம், உண்மை.
உள்ளதை உள்ளபடி தெரியணும்னா மட்டும் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆ.
இந்த மாதிரி ட அன்டிஸ்டர்ப்டு, அதாவது எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாத இடத்துல இயற்கையான மண் கரெக்டான ரிசல்ட்டை கொடுக்கும் அது.
ம். ம். ம்.
இந்த இடைஞ்சல் பிடிச்ச இடம் அங்கங்கே போர் போட்டு மூடிருப்பாங்க.
ஆல்மோஸ்ட் இதுவரை ஒரு ஒரு ரெண்டாயிரம் இடம் பார்த்துருப்பீங்களா?
ஏங்க ரெண்டாயிரம் நம்ம முப்பத்தி அஞ்சு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஈ அப்பா
எங்கள் வாட்டர் போர்டு ஸ்கீமே வருஷத்துக்கு ஐநூறு ஆயிரம் ஸ்கீம் எடுப்போம். என்ன மறுபடியும் தனியாருக்கு பார்ப்பேன். வருஷத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் போர் கொடுத்துருந்தா முப்பத்தஞ்சு வருஷத்தில் எவ்வளோ போர் கொடுத்துருப்போன்னு கணக்கு போட்டு பார்த்துக்காங்க.
ஏ அப்பா ரொம்ப ஹார்டு.
ஹார்டு. ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனு
இல்லை இல்லை, இப்போ நமக்கு சிலப்போ சிலப்போ இந்த கருங்கல்ல தண்ணி வந்துச்சுன்னா வத்தவே வத்தா அது பாட்டு ஓடும் அப்படிமா.
அது முறிகிறது, அந்த அங்கே போய் முறிஞ்சதில்ல, அது முறியுது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவ்வளோ ஒன்றும் தண்ணி கிடையாது. அது கருங்கல் பாறை தான் முறியுது, ஆனால் தண்ணி இல்லை.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ
இது வந்து அப்படி இல்லை, அதிகப்படி எண்பது அடி தான். அதுக்கு கீழே கடின பாறை வந்துடுது.
சரி சரி.
என்ன
அப்போ நம்ம அந்த போருக்காக வேணால் ஒரு நூ நூறு நூ ஒரு ஒரு நூறு நூற்றம்பது அடி போடலாம், அவ்வளோதான்.
ஸ்டோரேஜுக்காக கீழே போட்டுக்காங்க. ஆ போட்டுக்காங்க. ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஸ்டோரேஜுக்காக மட்டும்தான்.
அந்த தண்ணி சர்க்குலேஷனில் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு ரிப்போர்ட்டு மேலேருந்தே கடின பாறை, கீழே நூறு டு இரநூறு மீட்டருக்குள்ளே பிரேக் ஆகுது, சின்ன பிரேக் தான்.
ஆ ஆ சரி
இதுவும் அப்படி தான், ஒரு சின்ன ஒரு இலக்கம் எண்பது அடியோடய முடிஞ்சிருது, கீழே ஃபுல்லாக கடின பாறை.
சரி சரி.
ஸோ ரெண்டு ஸ்கேன்லேயே இந்த ஏறக்குறைய மூணு ஏக்கர் இடத்தினுடைய ரிசல்ட்டு தெரிஞ்சு போச்சு. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு மேலேருந்தே கடினப்பாறை, நூறு டு இரநூறு மீட்டரில் ஒரு சின்ன பிரேக். இது மேலே ஜஸ்ட்டு எழுபது எண்பது அடிக்குள்ளே உள்ள ஒரு சுமாரான ஒரு ஈரப்பதம் தான். மொத்தத்தில் இந்த இடம் வந்து குவாரி அமைக்க மிக சிறப்பான இடம்.